அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. குருவே சரணம், குருவே துணை. அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் உங்கள் வாழ்வில் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். நான் இப்ப உக்கடத்திற்கு அருகில் உள்ள ஸ்ரீ சித்தர் ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்திலிருந்து இந்த பதிவை உங்களுக்காக. இந்த பதிவானது அகத்திய தீர்த்தத்திற்கு அருகில் இருந்து பதிவு செய்கின்றேன். இந்த கோயில்ல அகத்தியர் தானாகவே வந்து அமர்ந்துள்ளார். அதுவும் ஒரு சித்தர் பாடல்கள்ல இருக்கிற மாதிரியே நாடியில வந்தார் இந்த பாட்டின் மூலமாக. அதாவது உள்நின்ற சிவனும் சிவ ஒளிதான் கிட்டும், உயிர் ஞானம் அன்றோர் ஆசி தமக்கு கிட்டும், வருஷ சோதி சக்தி அருள் கிட்டி உயர்நிலை கிட்டும், கருதோடம் தான் நீங்கி பெருவாழ்வும் தான் கிட்டும், சல கண்டேஸ்வரர் குருமுனி தீர்த்தமே அப்படின்னு சொன்ன தீர்த்தம் தான் இப்ப இந்த சைட்ல நீங்க பார்க்கக்கூடிய தீர்த்தமே. அதாவது குரு தன் ஆசையாலேயே குறிக்கின்றான் ஒரு சூட்சமம். மலை மேல் இருக்கின்ற கற்பூர நீரே அகத்திய தீர்த்தம். உள்நாக்கில் தான் அமைய உயர்வான ஞானம் வேண்டும், உள்ளபடி அது கிட்ட குரு தொண்டு பூசனை வழிவகுக்கும் என்பதாலே என்கின்ற இந்த அகத்திய தீர்த்தத்தை நம்மளோட தீர்த்தமா பயன்படுத்தும் போது நமக்கு முன்னோர் சாப பாவ விமோசனம், பிதிர் கர்மம், பிரம்மகத்தி தோஷம் நீங்கி குருவருளும் திருவருளும் கிட்டும் என்பதுதான் இதோட சிறப்பே. இந்த சித்தரானது அகத்தியரோடது. இந்த கோயிலே வந்து ஒரு சித்தரோட வாக்குப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த கோயில்ல அப்படியே முன்னாடி வாங்க, அப்படியே முன்னாடி வாங்க. அந்த கோயில்ல இருந்துதான் இந்த பதிவையே உங்களுக்கு நான் பதிவு பண்றேன். இங்க நம்ம பார்த்தோம் அப்படின்னா அகத்தியரோட முழு திருவுருவம் இங்க வச்சிருக்காங்க. இப்படி வந்துருங்க, அகத்தியரோட முழு திருவுருவமே இங்க வச்சிருக்காங்க. இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, அகத்தியர் இருக்கிறது பொதிகை மலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த பொதிகை மலையில் இருந்தே ஒருத்தவங்களோட நாடி பார்க்கும்போது நாடியில கிடைச்சு அவங்க இந்த இடத்தை தேடி நாடி ஓடி வந்து இந்த இடத்துல இப்படி சித்தர் வந்து நாடி ஜோசியத்துல எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அது போலவே இங்க இருக்கக்கூடிய சித்தரும் இங்க இருக்கக்கூடிய சதாசிவம் ஐயாவோட வாக்குல வந்து நானே தேடி வருவேன், எனது குருவே அகத்தியர் என்று அவர்களும் சொல்லியிருக்காரு. அது போலவே ஒருத்தங்க தேடி வந்து இந்த விஷயத்த சொல்லி பொதிகை மலையில தான் அகத்தியர் இருக்கிறாரு. அந்த பொதிகை மலையில இருந்து எடுத்த ஒரு கல்லாலேயே அகத்தியரோட உருவத்தை வடிவமைச்சு அந்த வடிவமைப்பை அங்கிருந்து இங்க கொண்டு வந்தாங்க. இங்க கொண்டு வந்த சிறப்பு என்னன்னா, இங்க பிரதிஷ்டை பண்ற வரைக்கும் இந்த அகத்தியரை சுத்தி 2 மைல்கள் எப்போதுமே இருந்திருக்கு. அதுவே இந்த அகத்தியரோட சிறப்பை இங்க குறிக்கிறதுக்கான மிக முக்கியமான விஷயமே. இது மட்டும் இல்லாமல் அகத்தியரோட நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தன்று பிரம்ம முகூர்த்தம்னு நம்ம சொல்லக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஆயில்யம் நட்சத்திரத்தன்று அகத்தியருக்கு நம்ம கையாலேயே பூஜை புனஸ்காரங்களை செய்ய முடியும் என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய சிறப்பே. ஸோ அதுல அவங்க 108 விதமான பூக்களால் இந்த அகத்தியருக்கு ஒவ்வொரு ஆயில்ய நட்சத்திரத்தன்று அதிகாலை நேரத்தில் 5 மணிக்கு சிறப்பு பூஜைகள் செய்கிறார்கள். ஆன்மீகத்துல ஞானம் பெறணும்னு நினைக்கிறவங்க, சித்தர் வழிபாட்டுல சித்தரோட ஆசீர்வாதம் பெறணும்னு நினைக்கிறவங்க, உங்களுக்கு உள் தியானத்தை பற்றியும் தியானத்தின் அருமையை பற்றியும் தெரிஞ்சு கொள்ளணும்னு நினைக்கிறவங்க, சித்தர்களுக்கெல்லாம் சித்தராய் இருக்கக்கூடிய அகத்தியர் சித்தரோட அகர்ஷணம் கிடைப்பதற்கு இந்த கோயிலுக்கு நீங்க வந்து தியானமும் செய்யலாம். வன விருட்சம்னு சொல்லக்கூடிய 27 விருட்சங்களுக்கு இடையில் தான் வந்து அகத்திய பெருமானோட திருவுருவமும் இங்க இருக்கு. இப்ப நீங்க வீடியோ பார்க்கும் போதே சுத்தியும் மயிலோட சத்தமும் கூட கேட்கும். இயற்கை எழில் நிறைந்த கோவை சிறுவாணியோட காற்றோட இருக்கக்கூடிய ஒரு இடத்துலதான் அகத்திய பெருமான் இருக்காரு. இந்த அகத்திய பெருமானுக்கு ஒவ்வொரு ஆயில்யம் என்றும் வாருங்கள். பௌர்ணமி என்றும் இங்கு சிறப்பாக அகத்தியருக்கு சிறப்பு பூஜை செய்யறாங்க. நம்ம எல்லாருமே ஒரு குரு வழி பரம்பரையில வந்தவங்க தான். நம்ம குரு யாரு தெரியலனாலும் பரவாயில்ல, நம்ம நம்மளோட முன்னோர்களை குருவாக எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம முன்னோர்களில் மிக முக்கியமான ஒரு சித்தர்னு சொன்னோம்னா அகத்திய சித்தர் தான். அந்த அகத்திய சித்தரை அகத்தை பார்க்கக்கூடிய ஒரு சித்தர்னா அகத்திய சித்தர் தான். நம் அகத்தை நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, ஆன்மீகத்துல வளரணும்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலுக்கு கண்டிப்பா வாங்க. ஆயில்ய நட்சத்திரம் என்று இவருக்கு நீங்களே உங்கள் கையால் மலர்களால் அபிஷேகம் செய்ய முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாய்ப்புள்ளவர்கள் கண்டிப்பாக வந்து இந்த கோயிலில் கலந்து கொள்ளுங்கள். கோவை உக்கடத்திற்கு அருகில் ஸ்ரீ சித்தர் ஜலகண்டேஸ்வரர் ஆலயம் அப்படிங்கிற இடத்துல தான் அகத்திய பெருமானோட திருவுருவம் இருக்கு. மேலும் விவரங்கள் கீழே தொலைபேசி எண்களை கொடுத்திருக்கேன். கோயிலோட தொலைபேசி எண்கள், அவங்கள தொடர்பு கொண்டு நேரா இந்த கோயிலை வந்து தரிசனம் செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் அகத்தியரோட ஆசீர்வாதமும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணும். எல்லா வல்ல இயற்கையையும் எங்கும் நிறைந்துள்ள பிரபஞ்சத்தையும் மனதார வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வளர்க. நன்றிகள் கோடி. ஓம் அகத்தீஷாய சரணம் சரணம் சரணம்.